கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மூன்றாம் உலகப்போர் பகுதி இருபத்தி இரண்டு. எமிலிக்கும் இஸ்முராவுக்கும் அட்டனம்பட்டி கொடுத்த வரவேற்பே அதிசயமாகத்தான் இருந்துச்சு. ஒடுங்கின பாதை ஒத்தையடி பாதைக்கு அண்ணன்னு சொல்லலாம். ஒரு வண்டி வந்தா மறுவண்டி விலக முடியாது. மூணு பேரும் காரை விட்டு இறங்கி பொடி நடையாக நடந்து போறாங்க. அத்து வந்த கண்ணுக்குட்டி ஒன்று எந்த வீடு தான் வீடுன்னு தெரியாமல் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கு மேலையும் கீழையும். ரெண்டு பக்கமும் கொட்டி கிடக்கு குப்பை எருவு. ஒரு குப்பை மேட்டை சும்மா குத்தி கிளப்பிக்கிட்டு இருக்கு ஒரு காளை மாடு. ரெண்டு கொம்பையும் மாற்றி மாற்றி குப்பையில் குத்தி தலையை சிலுப்பவும் அந்த வெளியெல்லாம் கரையல்னு எருவுத்தூள் பறக்குது. மண்டை காஞ்சி போன மாட்டுக்கு கொம்புல அரிக்குமா குறுகுறுன்னு. எருவில் இருக்கிற கதகதப்பு கொம்பு குருத்துல பட்டதும் அரிப்படுத்த கொம்புக்கு சொரிஞ்சு விட்ட சுகம் கிடைக்குமா மாட்டுக்கு. ரெண்டு எட்டு பின்னுக்கு வச்சு மாடு மலார்னு தவ்வி வந்து இன்னொரு குத்து குத்தி அள்ளி எரியுது குப்பைகளை யூக இருக்கிற பக்கமா. ரெண்டு பேரையும் ஓரமாக ஒதுக்கி கூட்டிக்கிட்டு போகிறான் சின்ன பாண்டி. கொஞ்ச தூரத்தில் பொசு பொசுன்னு புகை வருது. என்னமோ ஒரு கருகல் வாசனையும் சேர்ந்து வருது. கூரை கிடுகை எரிச்சு கரும்பு சோகையை மேலே போட்டு நாலு காலையும் ரெண்டு பேர் பிடிச்சி வாட்டு வாட்டுன்னு வாட்டிக்கிட்டு இருக்காக ஒரு பன்னிய. முதுகுரோமம் தீஞ்ச வாசனை வந்ததும் படார்னு புரட்டி வயிற்று பக்கம் மாற்றி காட்டுறாக தீய. என்னமோ ஊருக்கே சாம்பிராணி போட்ட மாதிரி புளியந்தோப்பு வழியாக புகை போகுது ஊருக்குள்ள. மூக்கில் கைக்குட்டையை வச்சு மூடிக்கிட்டே போறாக மூணு பேரும். ஏய் இந்தா வர்றா ஒரு வெள்ளைக்காரிச்சியும் ஒரு வெள்ளைக்காரனும். வாக்கியா பள்ளத்து வேலியோரமாக வெளிக்க இருந்துக்கிட்டு இருந்த நாலஞ்சு பசங்க விசுக்குன்னு எந்திரிச்சிட்டானுங்க வெளிநாட்டுக்காரங்களை பார்க்குற ஆசையில். சத்தம் வந்த பக்கம் எமிலி எதேர்ச்சியாக திரும்பி பார்க்கவும் தப்பாக எந்திரிச்சிட்டோம்னு தெரிஞ்சு புத்துக்குள்ளே தலையை இழுக்கிற பாம்பு மாதிரி பொசுக்குன்னு உட்காந்துக்கிட்டானுங்க. கிட்ட வந்துட்டாக, ஊர் வரப்போகுது. அவங்க கண்ணு முன்னால் ஒருத்தன் உசுரை கையில் பிடிச்சி ஓடியாந்தான். சீமை கருவேல செடியை மலார்னு தவ்வி வேலி முள்ளுல லுங்கியை சிக்க விட்டு தெரிச்சு ஓடுறான் பைய தென்னந்தோப்புக்குள்ள. கையில் விளக்கமாத்தோட அவனை விரட்டி வாரா ஒரு கெடாச்சி. ஏழை கோடாங்கி பேரா, வறுத்த கறிக்கும் சாராயத்துக்கும் துட்டு இருக்கு, வட்டி கொடுக்க துட்டு இல்லையா? நாளைக்கு பொழுது சாய வட்டி வந்து சேரல சிறுப்பு நஞ்சிரும் விளக்கமாறு பிஞ்சிரும். அவ தோப்புக்குள்ள விட்டெறிஞ்ச விளக்கமாறு வெகு தூரத்துல போய் விழுந்த சத்தம் கேட்டுச்சு. நடந்த கூத்து என்னன்னு கேட்டுக்கிட்டாக எமிலியும் இஸ்முராவும். சின்ன பாண்டி உள்ளதை மறைக்காம உண்மையை சொல்லிட்டான். ஊரு முனைக்கு வந்துட்டாக. நூறு நூற்றம்பது வருஷமா நிற்கிறேன், இந்த ஊரு கதை ஒன்று விடாமல் தெரியும் எனக்கு. ஆனால் உண்மை சொல்ல மாட்டேன்னு ஊம சாட்சியாக ஓங்கி நிற்கிது ஒரு அரச மரம். தெருவழியாக நடந்து போறாக ஊருக்குள்ள. கெக்க கெக்கேன்னு எக்கி எக்கி தலையை தூக்கி உங்களை வேடிக்கை பார்க்குது அஞ்சாறு கோழிக.
ஒரு முந்திய இடுப்புல உடுத்திக்கிட்டு மறுமுந்திய காத்துல உதறி காய வச்சுக்கிட்டு இருக்கா கூன் விழுந்த கிழவி ஒருத்தி. தெருவில் கிடக்கிற மாட்டுச்சாணி மேலே ஒன்றுக்கு இருந்துக்கிட்டு இருக்கான் மூக்கு துடைக்க தெரியாத ஒரு மூணு வயசு பைய. ஒரே மாதிரி வாசலும் கதவும் எந்த வீட்டுக்கும் இல்லை. ஒரு வீட்டுக்கு கதவு, ஒரு வீட்டுக்கு படலு, ஒரு வீட்டுக்கு தகரம், ஒரு வீட்டுக்கு கோணிச்சாக்கு. அழுதுகிட்டே தெருவில் மலங்கழிச்சுக்கிட்டு இருக்கா ஒரு புள்ள. தெருக்கல்ல உட்காந்து அதுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டுக்கிட்டே தானும் ஒரு வாய் தின்னுக்கிட்டு இருக்கா கடமை தவறாத தாய் ஒருத்தி. ஊர் நாட்டில் நடக்கிற இந்த கூத்துகளை பற்றி யாதொரு கவலையும் இல்லாமல் வேப்ப மரத்துக்குள்ளேருந்து தன் தொழிலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு கொள்கை மாறாத குயில் ஒன்று. சல்லிக்கட்டு ஆடுதுகளா சடுகுடு ஆடுதுகளான்னு தெரியாதபடிக்கு முள்முருங்கை மரத்தில் அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கு அஞ்சாறு சிட்டுக்குருவிக. எல்லா தேசங்களிலும் பறவைகளும் விலங்குகளும் ஒரே வாழ்க்கைதான் வாழ்கின்றன. பகுத்தறிவுள்ள மனித வாழ்க்கைதான் இடத்துக்கு இடம் பேதப்படுகிறது இல்லையா எமிலி? நீங்கள் சொல்வது உண்மை. ஆனால் பேதப்படுத்தியது பகுத்தறிவு அல்ல, பேராசை, சுரண்டல். கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு. வெளியே உட்கார்ந்திருந்த சனம் விசுக்குன்னு ஓடி வீட்டுக்குள்ளே போயிருச்சு டிவி பார்க்க. உட்காரவும் எந்திரிக்கவும் ஒத்தாசைக்கு ஆள் வேணுங்கிற கிழங்கட்டை மட்டும் திண்ணையில் உட்காந்து வெறிச்சு வெறிச்சு பார்க்குதுக அந்த மூணு பேரையும். எப்பா சின்ன பாண்டி, சினிமாவில் சேர்ந்தவங்களா இவங்க? படம் பிடிக்க வந்திருக்காங்களா? ஆசையாக கேட்டா ஒரு கிழவி. சினிமா எங்க கிழவி ஓடுது, சீரியலுக்கு வந்திருப்பாக மறுத்து பேசுனா கீரைக்காரி. இல்லை பாட்டி, உங்கெல்லாம் வெளிநாட்டு ஆளுக, ஊரை சுற்றி பார்க்க வந்திருக்காக என்றான் சின்ன பாண்டி. ம், இதெல்லாம் ஒரு ஊரு, இதை சுற்றி பார்க்க ஆளு. ஏலே சின்ன பாண்டி, சிட்டம்மா கிட்ட சொல்லி தலையில என்ன வைக்க சொல்லப்பா அந்த பொட்டை பிள்ளைக்கு. குரங்கு பிச்சு எரிஞ்ச தூக்கணாங்குருவி கூடு மாதிரி தொங்கி கிடக்கு. கிழவி சொன்னதை எமிலிக்கு சின்ன பாண்டி சொல்லவும் அவ கலகலன்னு சிரிச்சிட்டா கையில முடிய தள்ளி விட்டுக்கிட்டே. இப்படித்தான் இருக்குமா இந்திய கிராமங்கள் எல்லாம் என்றான் இஷி. சில கிராமங்கள் இதைவிட அழகாக, சில கிராமங்கள் இதைவிட மோசமாக என்றான் சின்னப்பாண்டி. மொத்தம் மூன்று இந்தியா என்றான் இஷ்முரா. முதல் இந்தியா அயல் நாட்டு வங்கிகளின் அந்தப்புறங்களில், இரண்டாம் இந்தியா வளர்ந்து வரும் நகர்ப்புறங்களில், மூன்றாம் இந்தியா வளராத கிராமப்புறங்களில். இந்த மூன்றாம் இந்தியாதான் பொய்யில்லாத இந்தியா, புறக்கணிக்கப்பட்ட இந்தியா. வளமான பூமி, ஆனால் வறுமைப்பட்ட மக்கள் என்றான் சின்னப்பாண்டி. மண்வளம் இயற்கை, வறுமை செயற்கை என்றாள் எமிலி. என்ன செய்ய வேண்டும் இஷி என்றான் சின்னப்பாண்டி. அமைப்பை மாற்று புன்னகையோடு சொல்லிவிட்டு இறுக்கமானான் இஷி. மாடு கட்டுற கொட்டத்தில் உட்கார்ந்து பழைய மம்முட்டிக்கு பண்டுதம் பார்த்துக்கிட்டு இருக்காரு கருத்தமாயி. வயசாகி போனா மனுஷனுக்கு பல்லு ஆடுற மாதிரி மம்முட்டியும் ஆடுதில்ல அப்படின்னு உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டாரு. மம்மட்டியை விட்டு புடிய துண்டா கழட்டி பழைய ஓட்டை இருந்த பக்கத்தை வெட்டுக்கட்டையை வச்சு வெட்டி எரிஞ்சுவிட்டு புது ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்காரு புடியில.
அரை கிலோ அரிசியை முறத்தில் கொட்டி ஒரு போட புடச்சிட்டு பத்து பத்து அரிசியாக முன் முறத்துக்கு தள்ளி அரிசியில் கல் பொறுக்கிக்கிட்டு இருக்கா சிட்டம்மா. வர வர கண்ணு சிறுசா போச்சா கல் சிறுசா போச்சான்னு தெரியலையே. அரிசி கூட அவளாக பேசிக்கிட்டு இருக்கா. திடுதுப்புன்னு ஒரு வெள்ளைக்கார புள்ளையும் ஒரு வெளிநாட்டு பயலும் வீட்டுக்குள்ளே வரவும் கிறுக்கு பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க கிழவனும் கிழவி ரெண்டு பேரும். இவர்தான் என் தந்தை, அவர் என் தாய். ரெண்டு பேருக்கும் ஒரு ஜப்பான் வணக்கம் போட்டான் இஷி. அவன் பண்ணுனதுக்கு திரும்பி என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிக்குதுக ரெண்டும். ஹாய்ன்னு சொல்லி எமிலி கருத்தமாய்க்கு கை கொடுக்கவும் அவர் மம்முட்டி பொடியை விட்டுவிட்டு மலார்னு எந்திரிச்சிட்டாரு. சிட்டம்மாவுக்கு கை கொடுக்க போகவும் அவ முறத்தை திண்ணையில் போட்டு அரிசியை சிந்த விட்டுட்டு ரெண்டு கையையும் தொடக்கிறா. தொடச்சியிலையில் அழுத்தி அழுத்தி. வரவேற்கிறோம், வரலாம் உள்ளே. கால் செருப்பை கழத்தாம விசுக்குன்னு எட்டு வச்சு உள்ளே போனா எமிலி. பூட்ஸு ஒர ரெண்டையும் ஒரு ஓரமாக கழத்தி ஒதுங்க வச்சுட்டு உள்ளே போகிறான் இசுமுரா. அவங்க ஊரில் விருந்தாடி போகிறவன் வீட்டுக்குள்ளே செருப்பு போடக்கூடாது. ஆனால் விருந்தாளுக்குன்னு உண்டான செருப்பை வீட்டுக்காரன் வச்சிருப்பான். அவங்க வீட்டுக்குள்ளே அதைத்தான் போட்டு நடக்கணும். வீட்டுக்குள்ளே போட்டு நடக்க செருப்பு தருவாகன்னு வெறிச்சு வெறிச்சு பார்க்குறான் இஷி. வீட்டுக்காரனுக்கே காலில் செருப்பை காணோம், விருந்தாளிக்கு எங்கே போவது? புரிஞ்சுக்கிட்டான். இதுதான் இந்தியாவின் ஒரு சராசரி விவசாயி வீடு என்றான் சின்னப்பாண்டி. கயிறு தொங்கி போன கட்டில் சட்டத்தில் உட்கார்ந்தாக எமிலியும் இஷ்முராவும். ஒரே ஒரு மர நாக்காளி கிடந்துச்சு. ஒரு கை இல்லை அதுக்கு, அடுத்த கை ஆடிக்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டில் நாக்காளியும் ஒரு மாடு மாதிரி தான். கால் இருந்தால் போதும், கை தேவையில்லை மாட்டுக்கும் நாக்காளிக்கும். ரெண்டு பேருக்கும் மோர் கொடு அத்தா, பச்சை மிளகா போடாத, காரம் தாங்க மாட்டாக. நீ ஒரு விவரம் கெட்டவைய, வெள்ளைக்காரச்சி வர்றான்னு சொல்லியிருந்தா வீடு வாசலை பெருக்கி வச்சிருப்பேன் தானே. இப்போ பாரு, மயிலை கொண்டாந்து மாட்டு தொழுவத்தில் அடைச்ச மாதிரி முணங்கிக்கிட்டே போறா சிட்டம்மா மோர் கொண்டு வர. தட்டு முட்டு சாமான் குளுக்க, அதுக்கு மேலே அடுக்கு பானை, கிழங்கு சாக்கு, அருவாமனை, புருஷன் பொண்டாட்டி மாதிரியே அடியும் மூடியும் சேராத ஒரு தகரப்பெட்டி, காற்றை கம்மியாக கொடுத்து சத்தத்தை பெருசாக கொடுக்குற ஒரு காத்தாடி, வெளிச்சத்துக்கு இல்லாட்டாலும் கரண்ட் வந்துருச்சா இல்லையான்னு காமிச்சு கொடுக்க ஒரு பல்பு. கண்ணை ஒரே சுத்து சுற்றி அத்தனையும் அளந்துட்டாக எமிலியும் இஷியும். என்ன பார்க்கிறீர்கள்? ஒரு விவசாய குடும்பத்தின் செல்வம் இவ்வளவுதான். எங்கள் தானிய கிடங்கும் இங்கேதான், தாம்பத்தியமும் இங்கேதான். இங்கே விவசாயிக்கும் பரதேசிக்கும் பெரிய வித்தியாசமில்லை. தன் வயிற்றுக்காக மட்டும் பரதேசி வெளியில் இருக்கிறான். இன்னும் சில வயிறுகளுக்காக விவசாயி வீட்டில் இருக்கிறான். எமிலியும் இஷியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து உசுறு இல்லாமல் சிரிச்சுக்கிட்டாக. சாடை பண்ணி பார்த்தான், செய்கை பண்ணி பார்த்தான், என்ன பண்ணி எடுக்க முடியல. மோர் டம்ளருக்குள்ள விழுந்து வந்த சிட்டம்மா விரல.
கொடுத்த மோரை கூசாம குடிச்சாக ரெண்டு பேரும். இரவு உணவு இங்கேதான், என்ன சாப்பிடுவீர்கள் என்றான் சின்னப்பாண்டி. கொஞ்சம் யோசிச்சு சொன்னான் இஷி. அரிசியும் பழங்களும் எனக்கு. பளிச்சென்று சொன்னாள் எமிலி. அரிசியும் காய்கறிகளும் அன்று சாப்பிட்ட சூப்பும் எனக்கு. சூப்புனதும் புரிஞ்சு போச்சு சின்ன பாண்டிக்கு. தமிழ்நாட்டு ரசத்தை தான் அவ சூப்புன்னு சொல்றா. என்ன ரசவாதம் பண்ணுச்சோ ரசம், பைத்தியமாகி போனா பாவம். ஆத்தா சோறு வடிச்சு ரசம் வையி, காய்கறியும் பழமும் வாங்கிட்டு வந்துடுறேன் கடைக்கு போய். நீ இருப்பா, நான் போயிட்டு வரேன். கருத்தமாயி போயிட்டாரு கடைப்பக்கம். சிட்டம்மா ரசம் வைக்கிறதையே கொட்ட கொட்ட பார்த்துக்கிட்டு இருக்கா எமிலி. எப்படியாச்சும் அந்த சூப்பு வைக்கிற சூத்திரத்தை கண்டுபிடிச்சாகணும் அவளுக்கு. இடுப்பு கொசுவத்தை இறுக்கி சொருகி ஆரம்பிச்சிட்டா சிட்டம்மா. குத்துச்சட்டியில தண்ணி ஊற்றி ஒரு புடிச்சபடி புளி எடுத்து ஒரு தக்காளியும் சேர்த்து கரகரன்னு கரைச்சி ஊற வச்சா. அதுல உப்பு தூளை அள்ளி எரிஞ்சா. அதை துண்டா எடுத்து தூர வச்சுக்கிட்டா. மிளகு சீரகம் ரெண்டையும் அம்மியில வச்சு நர நரன்னு நசுக்குனா. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் தாம்புள்ளைய அடிக்கிற மாதிரி வெள்ளை பூண்டை தட்டியும் தட்டாமலும் வச்சுக்கிட்டா. மூணையும் ஒன்னா சேர்த்தா. வடச்சட்டியில கடலெண்ணெயை ஊற்றி இளஞ்சூட்டில் சுட வச்சா. கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டையும் எடுத்து எரிஞ்சா கொதிக்கிற எண்ணெய் மேலே. அதுக சட்டு புட்டுன்னு வெடிச்சு சட்டிக்குள்ள தீபாவளி கொண்டாடுதுக. இப்ப கிள்ளி வச்ச பட்டை மிளகாயையும் கருவேப்பிலையும் போட்டு செல்லமா வதக்குனா. நான் கருப்பாக போறேன்னு கருவேப்பிலை சொன்னதும் நிறுத்திட்டா. நசுக்கி வச்ச மிளகு சீரகம் பூண்டு மூணையும் இப்போ உள்ள போட்டா. அட்டத்தில் நின்று எல்லாத்தையும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா எமிலி. இது என்ன இது அமெரிக்கா அறியாத கூத்து, ஆச்சரியப்பட்டு நிற்கிறா. இப்போ கரைச்சி வச்ச புளித்தண்ணியை எடுத்தா சிட்டம்மா. அதில் புதுக்குன்னு கையை விட்டு கொதுக்குகளை ஒதுக்கி புழிஞ்சு எரிஞ்சா. அடுப்பு சட்டியில் ஊத்துனா புளித்தண்ணிய. மாமியா மாதிரி தகதகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பை புது பொண்ணு மாதிரி அடக்கி வாசிக்க வச்சா. ஒரே சீரா எரிச்சா. அது பொது பொதுன்னு சூடாகி பொத்துனாப்புல நுரகட்டவும் ஒரு மல்லித்தழையை உள்ளே போட்டு கொதிக்க முன்ன இறக்கிட்டா. ஆவி பறக்காம மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டா. செய்முறை இருக்கட்டும், ரசம் என்ற பானத்துக்குள் இத்தனை உள்ளீடுகளா? திக்கு முக்காடி தகச்சு போனா எமிலி. மடிகணினியை எடுத்து ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்றா. மிளகு சுவை அரும்புகள் தூண்டுவது, புரதத்தை உடைத்து செரிக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கொண்டது. சீரகம் செரிமானத்துக்கான வயிற்றுச் சுவர்களை சரி செய்வது, மனித தேவைக்கான மெக்னீசியம் கொண்டது. பூண்டு கிருமிகளின் முதல் எதிரி, கொழுப்புகளை உடைப்பது, பக்கவாதம் தடுப்பது, இரத்த அழுத்தம் சீர் செய்யும் செலினியம், கால்சியம், பொட்டாசியம் கொண்டது. கடுகு எட்டு மடங்கு உமிழ்நீர் சுரக்க வைப்பது, நல்ல கொழுப்பு உடையது. புளி வயிற்றுக் கோளாறு சரி செய்து இதயம் வலிமை செய்வது. தக்காளி வெயிலுக்கு எதிராய் தோல் நலம் காப்பது, வைட்டமின் ஏ டி இரண்டும் உடையது, மாரடைப்பு புற்றுநோய் இரண்டையும் தடுப்பது. மிளகாய் வைட்டமின் ஏ சி இரண்டும் கொண்டது, இரத்த ஓட்டம் அதிகரிப்பது, ஆண்குறியில் புற்றுநோய் தடுப்பது.
கருவேப்பிலை தோல் தொற்று தடுப்பது, சிறுநீரக வலி நிவாரணியாக செயல்படுவது, தாதுக்களும் நார்ச்சத்தும் மிக்கது. மல்லித்தழை இரும்புச்சத்து மிக்கது, எலும்பு தேய்மானம் தடுப்பது. கணினியை மூடிட்டு கண்ணையும் மூடிக்கிட்டா எமிலி. ஓர் உணவின் துணைப்பொருளில் இத்தனை மருத்துவ குணங்களா? இந்தியாவே உனக்கு வணக்கம். சித்தம்மாவுக்கும் அவ சமயக்கட்டுக்கும் நல்லா வளைஞ்சு நம்ம ஊர் கும்பிடு ஒன்று போட்டா. சாப்பாடு முடிஞ்சாச்சு, நல்லா இருட்டிருச்சு. போகலாமா பல்கலைக்கழக விருந்தினர் விடுதிக்கு என்றான் சின்னப்பாண்டி. இல்லை, எங்களுக்கு வேறு திட்டம் இருக்கிறது. என்ன? இந்த இரவு உங்கள் வீட்டில் தங்குவதாக திட்டம். அதிர்ச்சியில் ஆடிப்போனான் சின்னப்பாண்டி. வேண்டாம் இந்த விளையாட்டு, உங்களுக்கு அவஸ்தை என்றான் சின்னப்பாண்டி. அனுபவம் என்றான் இஷி. உங்களுக்கு தூக்கம் வராது, விடிய விடிய விழித்திருக்க வேண்டும் என்றான் சின்னப்பாண்டி. ஆனந்தம் என்றாள் எமிலி. பிடிவாதம் ஜெயிச்சிருச்சு. பழகாத ஒரு ராத்திரிக்குள்ள படுக்க போறாக ஒரு அமெரிக்காக்கார புள்ளையும் ஜப்பான்கார பயலும். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.